கும்பகோணம் அருகே சூரியனார் கோவிலில் உலகளாவிய பிரம்மாண்டமான சூரிய நமஸ்காரம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பன்னிரண்டு வகையான சூரிய நமஸ்காரம் செய்தனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான இத்திருக்கோவிலில் சூரிய பகவான் உஷா தேவி, பிரத்யுஷா தேவி ஆகிய இரு மனைவியர்களுடன் திருமண கோலத்தில் அருள் பாலிக்கிறார். வானமண்டலத்தில் நவகிரகங்கள் எப்படி அமைந்துள்ளதோ அதேபோல இத்திருக்கோவிலில் அனைத்து நவகிரகங்களும் தனித்தனி சன்னதி கொண்டு தங்களுக்குரிய ஆயுதமோ வாகனமோ இன்றி சாந்த சுரூப கோலத்தில் அருள் பாலிக்கின்றனர். இந்நிலையில் பொங்கல் மற்றும் மகர சங்கராந்தியை முன்னிட்டு உலகளாவிய பிரம்மாண்டமான சூரிய நமஸ்காரம் நிகழ்ச்சி மத்திய ஆயுஷ் அமைச்சகம் வழிகாட்டுதலின்படி அன்னை கல்லூரி முதல்வர் கணேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் அன்னை கலை அறிவியல் கல்லூரியைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பனிரண்டு வகையான சூரிய நமஸ்காரம் செய்தனர். எல்லா உயிர்களையும் காக்கும் சூரிய கதிர்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக சூரிய நமஸ்காரம் நடத்தப்படுகிறது. மேலும் சூரிய நமஸ்காரம் நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கக்கூடியது. சூரிய ஒளி படுவதால் நமக்கு விட்டமின் டி கிடைக்கிறது. மேலும் பருவநிலை மாற்றம், புவி வெப்பமயமாதலுக்கு எதிரான விழிப்புணர்வுக்காகவும் இந்நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. சூரிய மின்சாரத்தை பயன்படுத்துவதன் மூலம் கார்பன் உமிழ்தலை குறைத்து புவி வெப்பமயம் ஆவதை தவிர்க்கலாம் என்று தெரிவித்தனர்.